முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள்ல இன்றைக்கு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்பவே நமக்கு இருபது மாவட்டத்திற்கும் மேலாக மழை பதிவாகி விட்டது. அடுத்து வரும் மணி நேரங்கள்ல மீதமுள்ள மாவட்டங்களிலும் கண்டிப்பாக கனமழை பெய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நண்பர்களே, நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த தேதிகள் முன்கூட்டியே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோங்க. இந்த ஏப்ரல் முதல் வாரத்துல நிறைய மழை இருக்கு. மார்ச் மாத இறுதியில வரக்கூடிய வெயில பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. கண்டிப்பா நமக்கு ஒரு மழை கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை ரொம்ப நாளா மிக உறுதியா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். நேற்றைக்கு கூட நம்ம ஒரு வானிலை அறிக்கையில சொல்லியிருந்தோம், முப்பது மாவட்டத்துக்கு மேல மழை இருக்குன்னு. எல்லா இடத்துலயும் மழைங்க. வெறும் மேற்கு தொடர்ச்சியில தென் மாவட்டத்துல மட்டும் மழை இல்லாம வட தமிழ்நாட்டிலையும் நிறைய பகுதிகளில் பலமான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த தீவிரமான மழை பொழிவு தொடரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இதோட மழை முடியறதில்லை. ஏப்ரல் பத்துல இருந்து பதினஞ்சு வரைக்குமே கூட மழை பொழிவு நீடிக்க போது. அது எந்தெந்த மாவட்டத்துல தொடர்ந்து இன்னும் அடுத்து வரக்கூடிய வாரங்களிலும் கனமழை இருக்கும் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்ல போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேதிகள் தொடர்ந்து உங்களுக்கு அறிவிக்கப்படும். அடுத்து வரக்கூடிய மே மாதங்களிலும் எப்பொழுதெல்லாம் நமக்கு மழை இருக்கோ உடனுக்குடன் உங்களுக்கு அறிவிக்கப்படும். இது ஏதோ தற்செயலா பெய்யக்கூடிய மழை கண்டிப்பா கிடையாது. இது எல்லாமே ஒரு முன் அறிவிக்கப்பட்ட மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். இந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆகவே தொடர்ந்து நீங்க கேளுங்க. தமிழகத்தில் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட வாய்ப்பு. இந்த பகல் நேரங்களுக்கு அப்புறம், குறிப்பா அந்த பகல் பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கு அப்புறம் படிப்படியாக நிறைய இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி கனமழையானது கொட்டி தீர்க்க ஆரம்பிக்கும். நாளை மற்றும் நாளை மறுநாளும் பரவலாக மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் உண்டு. இன்றைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகி இருக்கிறது. அதனால ஏப்ரல் பத்து வரைக்கும் நிறைய மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியா எதிர்பாருங்க. சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழை, ஒரு சில மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையும் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து நம்ம பேசலாம். கனமழை எச்சரிக்கை எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். விழுப்புரம் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டத்துல திண்டிவனம், மயிலம், விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இன்னும் நிறைய இடங்கள் நம்ம சொல்லலாம். திருக்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மடப்பட்டு, இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, வடலூர், விருத்தாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம், புவனகிரி மற்றும் சிதம்பரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடலூர் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்க்கக்கூடும்.
தொடர்ந்து இதுக்கான அறிவிப்புகள் ஏற்கனவே நம்ம கொடுத்தது போலவே இப்போ கடலூர் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை தொடர்ச்சியாக பதிவாயிட்டு இருக்கு. இது இதோட முடிய போறது கிடையாது. அடுத்து நமக்கு வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு நமக்கு மழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பாருங்க. முழுவதுமாகவே மாவட்டம் முழுவதும் மழை கிடைக்கும். விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பாருங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்க்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சின்ன சேலம் போன்ற இடங்களில் கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பலத்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பதிவாகும். இடி மின்னல் கூட சில இடத்துல கடுமையாக இருக்கும். இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து எதிர்பாருங்க. அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை கண்டிப்பாக இருக்கு. அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் கனமழை எதிர்பாருங்க. அதே மாதிரி அந்த பெண்ணாடம் போன்ற பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சில இடத்துல மிதமான மழை பதிவாயிருக்கும். சில இடத்துல பார்த்தா கனமழை வெளுத்து வாங்கியிருக்கும் மயிலாடுதுறையில. நாகப்பட்டினத்திலும் அதே போல வேதாரண்யம், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழையானது பதிவாகும். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, கும்பகோணம், பாபநாசம்னு சொல்லி தஞ்சாவூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவா இருந்தாலும் நிறைய நேரங்கள் நமக்கு மழை வாய்ப்புகளாக தொடர்ச்சியாக இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கு நாளைக்கு எல்லாமே ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவாகவே வந்து பதிவாகும். கொஞ்ச நேரத்துல நமக்கு மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஓய்வு கொடுத்துரும். ஒரு நாள் முழுவதுமாகவே கனமழை வருமானா கண்டிப்பா கிடையாது. சிறிது நேர மழை பொழிவுகள் மட்டுமே இப்ப அறிவிக்கிற மாவட்டங்கள்ல இருக்கும். அதே மாதிரி திருவாரூர் மாவட்டங்கள், திருவாரூர் மாவட்டங்களிலும் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நன்னிலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. திருச்சியில கடுமையான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இரவு நள்ளிரவுல கூட மழை வர வாய்ப்பு இருக்குங்க. பகல்ல தான் நமக்கு மழை பெய்யணுங்கெல்லாம் கிடையாது. இரவு நேரத்திலையும் மழை வரலாம். நள்ளிரவிலும் நமக்கு கனமழை இருக்கும். தொடர்ந்து அதிகாலை நேரங்களில் கூட ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அதனால திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில மதியம் தான் மழை வரணும்னு சொல்லி கிடையாது. இரவு நள்ளிரவிலும் உங்களுக்கு கனமழை தீவிரமாகும். ஏற்கனவே மழையும் அங்கே பதிவாகி இருக்கிறது. திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில தொடர்ந்து கனமழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் அப்படியே தென் மாவட்டங்கள் பக்கம் வந்தாலும் மழை வாய்ப்பு இருக்கு. மதுரை மற்றும் அதன் பகுதிகள், நகர பகுதிகள், மதுரை மாவட்டத்துல பல்வேறு இடங்களில் நம்ம கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மதுரையினுடைய கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு எல்லா பகுதிகளிலும் மழை உண்டு. திண்டுக்கல்லிலுமே கூட அந்த கொடைக்கானல் சுற்றுவட்டார பகுதிகள், நத்தம் போன்ற இடங்களிலும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க.
தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்துல இந்த மானாமதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேவக்கோட்டை, சிவகங்கையில அந்த திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அந்த சுற்றுவட்டார பகுதி எல்லா இடங்களுமே நமக்கு வந்து சிவகங்கையில வந்து மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். ராமநாதபுரத்துல கடலோர பகுதிகள் முதற்கொண்டு நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. சாயல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமேஸ்வரம், தொண்டி, முதுகளத்தூர் இது போன்ற பல இடங்களிலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மிதமான மழை முதல் கனமழையாக எதிர்பார்க்கலாம். சிவகங்கையிலும் அதே மாதிரி மிதமான மழையிலிருந்து கனமழை வரைக்கும் சிவகங்கை மாவட்டத்தில் எதிர்பாருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த மாவட்டங்கள் நம்ம பார்க்க போறோம். திண்டுக்கல் மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டம், ரா ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, இங்கேயும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில இடத்துல மழை சரியா பெய்யலைன்னு சொல்லியிருந்தீங்க விருதுநகர் பக்கம். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி அங்கொன்றும் இங்கொன்றுமாக மட்டும்தான் மழை வந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா எல்லா இடத்துலயும் மழை வரும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரே நேரத்துல சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அப்படியே ஒரே நேரத்துல மழை வந்துடாது. படிப்படியாக அனைத்து இடங்களுக்கும் மழை முன்னேறும். அதனால இந்த விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை இது போன்ற மாவட்டங்கள்ல மழை ஒருவேளை பதிவாகாத பகுதிகள் கூட இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் கூட எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை பொழிவு பதிவாக ஆரம்பிச்சிடும். கனமழையாகவே இருக்கும். தேனி மற்றும் தென்காசி, பெரியகுளம், போடிநாயகனூர், கம்பம் எல்லா இடங்களுமே சொல்லலாம். தேனி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தென்காசியில பலத்த மழை பெய்யும். நீலகிரி, கோயம்புத்தூரிலும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. இரவு நள்ளிரவுல கூட நீங்க மழை எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் அவ்வப்போது கனமழை வந்து பதிவாகிட்டு போகும் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல. கன்னியாகுமரி மாவட்டத்துல விட்டு விட்டு மழை பெய்யும், தொடர்ச்சியா இல்லாம அவ்வப்போது சில நேரங்கள் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு போகும் கன்னியாகுமரியில. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் மழை உண்டு. எங்கெல்லாம் மழை இல்லையோ அங்கேயும் நீங்க வந்து மழை எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை இருக்கும். குறிப்பாக தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகளுக்கும் மழை தீவிரமாகும். சேலம், கரூர், நாமக்கல் மிக முக்கியமான வட தமிழக உள் மாவட்டங்கள். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு கனமழை கண்டிப்பா உண்டு. சேலம் மாவட்டத்துல இளம்பிள்ளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், எடப்பாடி, அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்துல அந்த தம்பம்பட்டி உள்ளிட்ட இடங்களிலும், தொடர்ந்து வாழப்பாடி, ஆத்தூர், தலைவாசல் இங்கெல்லாம் கனமழை கண்டிப்பா இருக்குங்க. சேலம் மாவட்டத்துல அந்த கள்ளக்குறிச்சி, சின்ன சேலத்துல இருந்து அந்த சேலம் போற வழிகள் எல்லாமே நமக்கு மழை உண்டு. ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி, இன்னும் ஏத்தாப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இன்னும் என்னென்ன ஊர்லாம் இருக்கோ எல்லா பகுதிகளுமே கனமழை எதிர்பாருங்க. கரூர் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நாமக்கல்ல அந்த திருச்செங்கோடு, ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் இருக்கும். ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்களில் மிதமானதிலிருந்து கனமழை பதிவாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, பர்கூர், அந்த ஒசூர் போன்ற பகுதிகளுக்கு, அதாவது தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்பு எதிர்பாருங்க.
என்னப்பா இந்த மாவட்டத்தை நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறீங்க. கண்டிப்பா அந்த மாவட்டத்தினோட பேரை சொல்லிடுறோம். மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கேடிசிசின்னு சொல்லக்கூடிய இந்த காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் மிதமான மழை பொறுத்தவரை பதிவாகும். ஏன்னா இங்க வந்து பெரிதளவுல மழை கிடையாது, லேசான மழை மற்றும் மிதமான மழையாக மட்டும் எதிர்பாருங்க. தருமபுரியிலும் அதே போல லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது பதிவாகும். இனி வரக்கூடிய நாட்களிலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து உஷாரா இருங்க. கண்டிப்பா மழை இருக்கும். ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு. அதுல ஏப்ரல் பத்து வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்துல மழை இருக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் பகுதியாக மழை இருக்கும். ஒவ்வொரு நாளும் எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிற தகவலை கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். மறக்காம அந்த லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் யாராவது பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் உங்க பேஜ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிருக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணுமோ பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு, நீங்க அதை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம்.